ஆடி மாதம் ஆன்மிக கதைகள். ஆடி மாதம் எப்படி பிறந்தது என்ற ஒரு புராண கதையை பற்றி தெரிந்து கொள்வோமா? சிவன் சக்தியோடு ஐக்கியமான ஆடி மாதம். வேப்ப மரம் பூமியில் உருவான புராண கதையும் தெரியுமா? மதுரை தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதம். சூரியன் நான்காவது ராசியான கடக ராசியில் பயணம் செய்யும் மாதம். இந்த மாதத்தில் அம்மன் கோவில்கள் பண்டிகைகள் களை கட்டும். ஆடி அமாவாசை தொடங்கி ஆடிப்பூரம், ஆடிப்பெருக்கு, ஆடி தபசு என ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் களை கட்டும். அம்மன் கோவில்களில் வேப்ப இலைகள் தோரணங்கள் நிறைந்திருக்கும். ஆடி என்பது எப்படி வந்தது என்ற புராண கதை வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ஆடி மாதம் புராண கதை. சிவபெருமான் தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி என்னும் தேவகுல மங்கை பாம்பு உருவம் எடுத்து கைலையின் உள்ளே யாரும் அறியா வண்ணம் நுழைந்தாள். பிறகு திடீரென்று பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமான் அருகில் சென்றபோது ஒரு கசப்பான சுவையை உணர்ந்தார் சிவபெருமான். தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல என்பதை அறிந்து தன் சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க நினைத்தார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதமடையச் செய்தது. அவள் உடனே சிவபெருமானை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்கள் அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு நடந்து கொண்டேன். என்னை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள். ஆனால் சிவபெருமான், என் தேவி இல்லாத சமயம் நீ அவளைப் போல வடிவம் கொண்டு வந்தது தவறு. எனவே பூவுலகில் கசப்பான சுவையுடன் வேப்ப மரமாக பிறப்பாய் என்று சாபமிட்டார். அவள் பயந்து போய் விமோச்சனம் கேட்க, கவலை வேண்டாம், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியின் அருளும் உனக்கு கிட்டும். சக்தியை வழிபடுவது போல் உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரிலேயே ஒரு மாதம் பூலோகத்தில் அழைக்கப்படும். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாக இருந்து மக்களுக்கு நல்லதை செய்வாய் என்று அருளினார். ஆடி என்ற தேவலோகத்து பெண்தான் பூலோகத்தில் வேப்ப மரமாக திகழ்கிறாள். ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. தெய்வாம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தியின் அம்சமாக உள்ளது. நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்ந்தாள் அந்த மங்கை. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சான்யம் ஆரம்பமாகிறது. உயிர்களை காக்கும் சூரியன் தன் பயண திசையை இம்மாதத்திலிருந்து தெற்கு திசை நோக்கி மாற்றிக்கொள்கிறார். ஆடி முதல் மார்கழி மாதம் வரை 6 மாதம் தட்சிணாயானம். இதுவே தேவர்களின் இரவு நேரமாகும். இந்த மாதத்தில்தான் சந்திரனின் வீடான கடகராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஆடி மாதத்தில் புதிதாக திருமணமான தம்பதியினரை பிறந்த வீட்டிற்கு அழைத்து விருந்து வைப்பார்கள். முதல் ஆடி, நடு ஆடி, கடைசி ஆடி என 3 ஆடிக்கும் விருந்து களை கட்டும். ஆடி மாதத்தை அம்மன் கோவில்களில் மிக உற்சாகமாக கொண்டாடுவார்கள்.
ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட அம்மனின் சக்தி அதிகமாக இருக்கும். பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மனின் மாதமாக இருக்க வேண்டும் என வரம் கொடுத்தார். எனவேதான் இந்த மாதத்தில் மட்டும் சிவன் சக்திக்குள் அடக்கமாகி விடுவார் என்பது ஐதீகம். ஆடி பண்டிகை. தட்சிணாயனம் மழைக்காலத்தின் துவக்கத்தை குறிக்கிறது. அதாவது வளைதிணை தொடர்ந்து பண்டிகைகள், தெய்வீக வழிபாட்டு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு தமிழ் வருடத்திலும் ஆடி மாதம்தான் துவக்க மாதமாக அமைகிறது. மழைக்கால துவக்கமான ஆடியில் நல்ல மழை வேண்டியும் உடல் நலம் பெறவும் நோய்கள் பரவாமல் இருக்கவும் நம் முன்னோர்கள் பல பண்டிகைகளை கொண்டாடி அம்மனுக்கு வழிபாடு நடத்தினார்கள். இறை வழிபாடு. ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியே உண்டு. ஆடியில் விதை விதைத்தால் விவசாயம் செய்தல், துணி நெய்தல், குடிசை தொழில் செய்தல் போன்ற வருமானத்திற்கு வழி ஏற்படுத்தி கொள்ளும் முக்கியமான ஆதார வேலைகளில் ஈடுபடுவார்கள். ஆடி பிறப்பே இறை வழிபாட்டிற்குரிய நாள். ஆடி செவ்வாய் தேடிக்குழி என்பார்கள். ஆடியில் செவ்வாய்க்கிழமை தோறும் சுமங்கலி பெண்கள் மஞ்சள் பூசி குளிப்பதால் மாங்கல்ய பலம் கூடும். அதே போன்று ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிக்கும் வழக்கமும் உண்டு. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமண வரம் கிடைக்கவும் இந்த விரத வழிபாட்டின் மூலம் பிரார்த்தித்துக் கொள்வார்கள். ஆடி வெள்ளி. ஆடி 1ஆம் தேதி மாதப்பிறப்பு தொடங்கி ஆடி 31ஆம் தேதி கடைசி ஆடி வரை திருவிழாதான். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு திருவிழாக்கள் நடைபெறும். ஆடி செவ்வாய் தேடிக்குழி என்பது பழமொழி. ஆடி செவ்வாய் நாளில் பெண்கள் ஔவையார் விரதம் கடைபிடிப்பார்கள். ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சுமங்கலி பெண்கள் கணவனின் ஆயுள் அதிகரிக்கவும், திருமணமாகாத பெண்கள் விரைவில் திருமணம் கூடி வரவும் விரதம் மேற்கொள்கின்றனர். ஆடி ஞாயிறன்று அம்மன் கோவில்களில் கூழ் ஊற்றி வணங்குவார்கள். ஆடி தபசு. ஆடி அமாவாசை போல ஆடி பௌர்ணமியும் சிறப்பான நாளாகும். இந்த நாளில்தான் நெல்லை மாவட்டம் சங்கரன் கோவிலில் ஆடி தபசு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகை ஈசனை விஷ்ணுவுடன் காட்சி தருமாறு வேண்டினாள். அதற்கு ஈசன் பொதிகை மலையில் புன்னை வனத்தில் தவம் புரிந்தால் அந்த காட்சி காண கிடைக்கும் என்றார். அம்பாளும் ஒற்றைக்காலில் ஊசி முனையில் நின்று தவம் செய்தாள். இறைவன் ஆடி பௌர்ணமி அன்று பார்வதியின் வேண்டுகோளை நிறைவேற்றி சங்கர நாராயணனாக காட்சியளித்தார். அம்பிகை கோமதி அம்மனாக வடிவம் கொண்டு அந்த காட்சியை கண்டு தரிசனம் செய்தார். இன்றைக்கும் பாரம்பரியமாக இந்த விழா சங்கரன் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகை. கார்த்திகை என்ற நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது. உலகெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஆடி மாதத்தில் இருந்து தொடங்கி 6 மாதங்கள் கார்த்திகை விரதம் இருந்து தை மாத கார்த்திகையில் விரதத்தை முடிக்கலாம்.
ஆடி 18ஆம் பெருக்கு. ஆடி மாதத்தில்தான் தென்மேற்கு பருவமழை வலுவடைந்து காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் புது வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடி வரும். அப்படி ஆடியில் காவேரி பெருக்கெடுத்து வருவதைத்தான் மக்கள் ஆடிப்பெருக்கு என்று கொண்டாடுகிறார்கள். காவேரி கரையோரங்களில் இந்த விழா களைகட்டும். காவிரி அன்னைக்கு சீர் செய்து வணங்குவது வழக்கமாக உள்ளது. தாமிராபரணி கரையிலும் ஆடிப்பெருக்கு உற்சவமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி அமாவாசை. ஆடி மாதத்தில் சந்திரன் தனது சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்போது சூரியனுடன் தொடர்பு ஏற்படும் நாள் ஆடி அமாவாசை நாளாகும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க சிறப்பான நாளாகும். ஆடி அமாவாசையை பித்ருக்கள் தினமாக கடைபிடிக்க வேண்டும். அன்று இறைவனடி சேர்ந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் நிறைவேற்றினால் 6 மாதம் தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். சூரிய பகவான் ஆண்மையை, ஆற்றல், வீரம் என்பனவற்றை எல்லாம் தரும் ஆற்றல் படைத்தவர். மனதுக்கு அதிபதியான சந்திரன் மகிழ்ச்சி, தெளிவான தெளிந்த அறிவு, இன்பம், உற்சாகம் என்பனவற்றை எல்லாம் தரவல்லவர். இத்தகைய பெருமைகளை எல்லாம் தருகின்ற சூரிய சந்திரனை தந்தை தாய் இழந்தவர்கள் அமாவாசை தினங்களில் வழிபாடு செய்வது சிறப்பாகும். தட்சிணாய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால் ஆடி அமாவாசை இது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் அம்பாளுக்குரிய விசேஷ தினமாகும். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தில் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த நல்ல நாளில்தான் உமாதேவி அவதரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம் என்று கூறப்படுகிறது. ஆடிப்பூரம் விழா சைவ ஆலயங்களில் மட்டுமல்லாது வைணவ தலங்களிலும் வெகு சிறப்பாக நடைபெறும். ஏனெனில் ஆண்டாள் அவதரித்த தினம் ஆடி மாதத்தில் வரும் பூரம் நட்சத்திரமாகும். பூமாதேவியே ஆடிப்பூர நாளில் ஆண்டாளாக அவதரித்தாள் என்கின்றன புராணங்கள். நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி. இந்தியாவில் நாகர்களை தெய்வமாக வழிபடும் பழக்கம் காலங்காலமாக இருந்து வருகிறது. ஆடி மாதத்தில் நாகசதுர்த்தி, நாகபஞ்சமி விழா கொண்டாடப்படுகிறது. திருமண தடை, புத்திர பாக்கிய தடை இருப்பவர்கள் நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி நாளில் அருகில் உள்ள புற்றுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று பால் ஊற்றி வழிபடலாம். கடைசி ஆடி. ஆடி மாதம் முதல் நாள் எப்படி சிறப்பாக கொண்டாடப்படுகிறதோ அதே போல ஆடி மாத கடைசி நாளில் நம் முன்னோர்களுக்கு பிடித்தமானவற்றை வைத்து வணங்கி நம் கோரிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். ஆடி மாதம் கடைசி நாளில் மாலை வேளையில் இந்த பூஜை செய்ய வேண்டும். முன்னோர்கள் நம் படையலை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நம்மை ஆசீர்வாதம் செய்வார்கள் என்பது நம்பிக்கை.